வணக்கம் மக்களே, வணக்கம். நம்ம ஊரில் நகை இன்னைக்கு விலை ஏறப்போதா இல்லை இறங்க போதாங்கிறத 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். என்ன விலை ஏறப்போதுன்னு கூட நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அது எப்படின்னா, இதை வந்து நான் நிறைய இடத்துல வந்து பேட்டிகளில், பாட்காஸ்ட்டில் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் நிறைய சகோதர சகோதரிகளுக்கு, இன்னும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு போய் ரீச் ஆகலை. அதனால தான் இந்த ஷார்ட்ஸு. அதாவது காலையில் நம்ம நகைக்கடையெல்லாம் வந்து 10:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க 10:30 மணிக்கு நம்ம ஊரில் மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது, MCX. இந்த மாதிரி குறிக்கிற மாதிரி குறியீடு. இந்த MCXல என்ன விலையோ அதை வச்சு தான் இவங்க தீர்மானிப்பாங்க காலையில் கோல்டு கடையில், ரைட்டா? அதனால தான் அவங்க கோல்டு கடையில் தீர்மானிச்சுட்டு காலையில் கடையை திறக்கிறதுக்கு 10:30 மணி ஆகிடுது, ரைட்டு. இப்போது அந்த MCX விலை எதை வச்சு தீர்மானிக்குது? நம்ம ஊரில் இருக்கிற டிமாண்டு, நம்ம ஊர் மார்க்கெட்டு சந்தையை பற்றியா? இல்லை, உலக சந்தையில் என்ன நடக்குதோ அதை தான் தீர்மானிக்குது. அது எதை பார்த்து தீர்மானிக்குதுன்னா COMEX, இங்கே குறியீடு கொடுக்குற பாருங்க. இது வந்து கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சு அமெரிக்காவோடது. இதில் என்னென்னா, அமெரிக்காவோட எக்ஸ்சேஞ்சு 24 ஹவரும் ரன் ஆகும், 23 ஹவர் ரன் ஆகும். 1 ஹவர் மட்டும் அதில் பிரேக் இருக்கும், காலையில் 3:30 to 4:30. மித்த எல்லா நேரமும் அது ரன் ஆகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம MCX என்னென்னா காலையில் 9 to 11:30 மணி வரையும். அப்போ இந்த நைட்டு 11:30லேருந்து விடிய காத்தால 9 மணிக்குள்ளே ஏறுதா இறங்குதாங்கிறத நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது நைட்டே. ஒரு வேளை நீங்கள் வந்து மந்த்லி சீட்டு வந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்க, ரைட்டா? மந்த்லி சீட் பண்ணியிருக்கீங்க, 1 to 20ஆம் தேதிக்குள்ளே தான் நீங்கள் பே பண்ணணும். அப்போ நீங்கள் கோமேக்ஸை நைட்டே பார்த்துட்றீங்க, அது வந்து 1% 2% இறங்குது அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஓடி போய்ட்டு நீங்கள் உங்களோட மந்த்லி சீட்டை நீங்கள் போய் பண்ணிடுவீங்க, வர வச்சுருவீங்க. ஒருவேளை நைட்டு 11:30 மணிக்கு கோமேக்ஸை 4% 5% கூட கட்டுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ சுதாரிச்சுக்கணும். அடுத்த நாள் அப்போ நம்ம ஊரில் 4% ஏறப்போகுது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த நகைக்கடைக்கு நைட்டு 11:30 மணிக்கே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இதுதான் கோல்டை ப்ரெடிக்ட் பண்ணுறது. இதோட சார்ட்டு, இதோட லிங்க் எல்லாத்தையுமே கீழே கொடுத்துருக்கேன், பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.